தலையெழுத்தை பார்த்தீங்களா? மனுஷன் எவ்வளவோ நல்ல நல்ல படம்லாம் நடிச்சிருக்காப்புல, ஆனால் அது எதுவுமே நம்மக்கிட்ட ரீச் ஆகலை, நமக்கு பிடிக்கல. அந்த மனுஷன் எவ்வளவு கெட்டவனாக நடிக்க முடியுமோ அவ்வளவு கெட்டவனாக நடிக்கிறாப்புல. நம்ம அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடு. இதுவரை அவர் நடித்த லிஸ்ட்டை எடுத்து பாருங்களேன். வாலியில் ஆரம்பிங்க. வாலி, அமர்க்களம், வில்லன், ரெட்டு, பில்லா, பில்லா டூ, ஆரம்பம், மங்காத்தா, இப்படி வரிசையாக சொல்லிட்டே போகலாம். துணிவு முதற்கொண்டு இப்போ வரப்போகிற குட்டு பேடு அக்லி. அது இந்த ஓஜி சம்பவம். அந்த பாட்டை கேட்டேன். பாட்டை கேட்ட உடனேயே ச்சே, இந்த ஒரு டைலாக் இல்லை, என்னை கெட்டவன் நினச்சியா, நான் கெட்டவன் இல்லைடா, கேடு கெட்டவன் பாங்கல, அதே மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனால் மனுஷனுக்கு அந்த கேரக்டர் பயங்கரமாக, அவர் எவ்வளவு தான் வந்து பாசிட்டிவான ரோல்ஸ் பயங்கரமாக நடித்தாலும் தலைன்னு சொல்கிறப்போ நமக்கு தலைக்கு டப்பக்குன்னு வந்து உட்கார்றது அவரோட நெகட்டிவ் ரோல் தான். இன்னமும் அஜித்னா மங்காத்தா தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும் எப்பயுமே. எவ்வளோ அதை பார்த்தவங்களுக்கு, பார்க்காதவங்களை பற்றி பேச்சு கிடையாது. இப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றதுன்னா, அவரே சொல்லியிருக்காரு, நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாகவே நடிக்கிறதுன்ட்டு. சில பேருக்கு சில விஷயம் அப்படியே செட் ஆகும், சில பேருக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் ஒன்றும் ஆகாது. நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புல, நெகட்டிவ் ரோல்ஸ்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த நெகட்டிவ் ரோல்ஸை பார்க்குறப்ப தலையை எப்படி பாசிட்டிவ் ரோல்ஸை பார்க்குறப்ப ஒரு ஃபீல் வருமோ அதே ஃபீல் தான். ஆல்மோஸ்ட் நில்லு. நமக்கு அது ஏன் ஏங்க இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் வராதுன்றது உங்களுக்கு தெரியுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்த மனுஷன் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் நமக்கு நிறைய நல்லது சொல்லணும்னு நினைக்கிறாரு. பட் ஆனால் அவர் சில பேர் சில எந்த விஷயத்தை யார் சொல்லணுன்றதை நம்ம தான் டிசைட் பண்ணுறோம். அதை இந்த நல்லா பேசிக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு தூங்கிடுவாங்க. அவ அவர் எவ்வளவோ விஷயங்கள் நிறைய ஓடிட்டுருக்கா. ஆனால் சில பேர் அசிங்க அசிங்கமாக பேசுவாங்க, அதை அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு உட்காந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் விதி, ஒன்றும் கிடையாது. அந்த பாட்டை எவ்வளோ பேர் பார்த்தியா? அந்த பாட்டு ஜிவி பிரகாஷோடு சேர்ந்து அப்படியே வேறு ஏதோ ஒரு இதுக்கு ட்ராவல் பண்ணி கூட்டி போய் இது வரைக்கும், அதாவது சின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அஜித்தோட ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே அத்தனையும் ஒன்றா போட்டு ஒரு குழப்பி நம்ம கையில் கொடுத்துருக்காப்புல. ஜஸ்ட் ஒரு ரொம்ப சின்ன போர்ஷன் தான், ரொம்ப பெரிய இந்த நாலு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதே நேரத்தில் அதில் ஒன்றும் பெரிய மூமெண்ட், வெறும் பிக்சரை வச்சே சும்மா லிரிக் வீடியோ தானே, பிக்சரை வச்சே போட்டாங்க. பயங்கரமாக இருந்தது.
அவர் வெளியில் கெட்டவனாக நடித்தாலும் உள்ளுக்குள்ளே எவ்வளவோ நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டு வர்றார். அவர் ஸ்க்ரீனில் சொல்கிறத மட்டும் எடுத்துக்காமல் வெளியில் தனியாக நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்காப்புல. அதையும் சேர்த்து முக்கியமாக என்னையை தூக்கி வச்சு கொண்டாடாத, வந்தியா படத்தை பார்த்தியா என்ஜாய் பண்ணியா இல்லை கழுவி ஊற்றுனியா கிளம்பி போய்கிட்டே இரு. அதை விட்டுவிட்டு இது பெருசா அது பெருசா இது தலை பெருசா தளபதி பெருசாலாம் அடிச்சுக்கிட்டு கிடக்காதீங்க. அது தேவையில்லாத வேலை. அவன் அவன் குடும்பத்தை அவன் அவன் பாருன்னு சொல்லியிருக்காரு. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே.